வணக்கம் மகளே. மீரட்டின் உஜ்வல் கார்டன் காலனியில் வசிப்பவர்தான் முஸ்லிம் மதகுருவான முகமது ஷாஹிர். இவர் கடந்த ஏழு மாதங்களுக்கு முன்புதான் அர்ஷி என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். திருமணத்துக்கு பிறகு விரைவிலேயே அவரது தாடி, தலைமுடி மற்றும் பிற இடங்களில் இருக்கக்கூடிய முடிகளையும் வெட்டுமாறும் அவரது மனைவி அவரை வற்புறுத்த தொடங்கியதாக ஷாஹிர் கூறுகிறார். குடும்ப அழுத்தத்தின் கீழ்தான் அவரை திருமணம் செய்து கொண்டதாகவும், அவர் தனது தாடியையும் மற்றும் பிற இடங்களில் இருக்கும் முடிகளையும் அகற்ற ஒப்புக்கொண்டால் மட்டுமே அவருடன் தொடர்ந்து வாழ்வேன் என்றும் அவருடைய மனைவியான அர்ஷி அவரிடம் அடிக்கடி கூறி வந்ததாகவும் தெரிகிறது. இருவருக்குள்ளும் இந்த முடி விவகாரம் தொடர்பாக அடிக்கடி சண்டையும் எழுந்து வந்துள்ளது. ஷாஹிர் எதையுமே பொருட்படுத்தாததால் அவருடைய மனைவியான அர்ஷி ஷாஹிரின் தம்பியுடன் ஒரு உறவை தொடங்கியிருக்கிறார். இருவரும் இறுதியில் கடந்த பிப்ரவரி மூன்றாம் தேதியன்று வீட்டை விட்டே ஓடிவிட்டனர். இதனால் ஷாஹிர் அர்ஷியின் குடும்பத்தினர் அதிர்ச்சியடைந்தனர். சமூக அவமானத்தை தவிர்க்கும் முயற்சியில் ஷாஹிர் தனது உறவினர்களின் உதவியுடன் அவர்களை கண்டுபிடிக்கவும் முயன்றார். ஆனால் அதில் அவர் தோல்வியடைந்தார். ஷாஹிர் தன்னுடைய இருபத்தி நான்கு வயதான சகோதரனான முகமது சபீருடன் ஓடிப்போனதாக சந்தேகப்படுகிறார். ஏனென்றால் சபீர் சுத்தமாக சேவ் செய்தும் இருப்பார். இருவரும் வீட்டை விட்டு வெளியேறும் போது வீட்டிலிருந்து சில பொருட்களையும் எடுத்து சென்றதாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து ஷாஹிர் இருவரையும் கடந்த மூன்று மாதங்களாக தேடிக்கொண்டிருக்கிறார். அவர்களின் போன்களும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டும் உள்ளது. இதையடுத்து ஷாஹிர் வேறு வழியல்லாமல் போலீசிலும் புகார் அளித்தார். தனது மனைவி மற்றும் சகோதரனை கண்டுபிடித்து தருமாறு அவர் புகார் அளித்தும் இருக்கிறார். இது குறித்து அர்ஷியின் குடும்பத்தினருக்கு தகவலும் தெரிவித்துள்ளார் ஷாஹிர். ஆனாலும் அவரது குடும்பத்தினரோ இதில் தலையிட மறுத்தும் விட்டனர். அவர்கள் அர்ஷியுடனான அனைத்து உறவுகளையும் தாங்கள் துண்டித்து விட்டதாகவும் கூறியிருக்கிறார்கள். இது குறித்து மீரட் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரான ஆயுஷ் விக்ரம் சிங் கூறுகையில், காணாமல் போனதாக புகார் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்துள்ளார். மற்றொரு அதிகாரி கூறுகையில், இருவருமே கடைசியாக பஞ்சாபின் லூர்தியானாவில் இருந்தார்கள் என்று விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளதாகவும், இருவரையும் கண்டுபிடிக்க உள்ளூர் போலீசாருடன் தற்போது மீரட் காவல்துறை இணைந்து பணியாற்றி வருவதாகவும் அவர் கூறியிருக்கிறார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியும் உள்ளது. ஒரு அற்ப காரணத்திற்காக மனைவி எடுத்த இந்த முடிவு அதிர்ச்சி அளிப்பதாக அந்த கிராம மக்கள் கூறியும் வருகிறார்கள். இந்த விவகாரம் குறித்து தற்போது போலீசார் தீவிரமான விசாரணை நடத்தியும் வருகிறார்கள். எனவே விரைவிலேயே என்ன உண்மை, எதற்காக அவர்கள் ஓடிப்போனார்கள், உண்மையிலேயே இதுதான் பிரச்சனையா என்பது போலீசாருடைய விசாரணையில் கூடிய சீக்கிரத்திலேயே வெளிவரும் என அந்த பகுதியை சேர்ந்த கிராம மக்களும் நம்புகிறார்கள். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துருக்க வேண்டிய பேஜை லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.